என்னம்மா இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா? ஏண்டாப்பா டாக்டரை எப்படா பார்க்க விடுவாங்க? புள்ள இருக்க இருக்க துவண்டு போறாடா.
நான் என்னம்மா பண்ண முடியும்? அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டேன். உள்ள டாக்டர் தான் பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல. இருங்க, பொறுங்க, போவோம்.
என்ன போ. ஏமா எப்பமா பார்க்க விடுவீங்க?
மா வெயிட் பண்ணுங்கம்மா, சார் கூப்பிடுவாரு, நீங்க உள்ள போலாம்.
ஏமா டாக்டரை பார்க்கணும்னு சொல்லிட்டு இரநூறுவா பீஸ் வாங்கினல்லம்மா, எம்பிட்டு நேரம் உட்கார வச்சுக்கிட்டு இருக்கிற? புள்ள இருக்க இருக்க துவண்டு போறாள்.
மா பேஷண்ட் பாக்குறாங்க, உங்கள மாதிரி தானே நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்படியா இருந்தா நீங்க முன்னாடி வந்திருக்கணும்.
ஆமா, காய்ச்ச தலைவலியா சொல்லி வச்சுட்டு தானே வருது முன்னாடி வரத்துக்கு. உடனே தானேம்மா வாரம்.
அம்மா கோவப்படாதீங்க, பொறுமையா இருங்கம்மா.
சார் சொல்லுங்க சார், அப்படி புரிஞ்சுக்காம பேசினா எப்படி? நாங்களும் ஒவ்வொருத்தருக்காக தானே டோக்கன் வைஸ் அனுப்பிட்டு இருக்கோம்.
அம்மா பொறுமையா இருங்கம்மா.
போங்க மேம், உட்காருங்க. சார் கூப்பிடும்போது அனுப்புறேன், உள்ள போவீங்க, போங்க.
இதுக்கு தான் சொன்னேன் வேற ஆஸ்பத்திரிக்கு போகலாம், இங்கன்னா இப்படிதான் உட்கார வைப்பாங்கன்னு. கேட்குறியா நீ?
சப்பா, காலங்காத்தால எங்க இருந்து தான் வராங்கன்னு தெரியல நமக்குன்னு.
எம்மா போங்கம்மா, போய் உட்காருங்க.
சார் சொல்லுங்க sir. Okay sir, okay sir. ஆ நான் அனுப்புறேன் sir. Ah thank you sir. Sir இங்க வாங்க, நெக்ஸ்ட் நீங்க தான் போகணும்.
ஆ ஓகேங்க.
ஐயோ பார்த்து பார்த்து, கையில வாந்தி எடு, கையில வாந்தி எடு. ஐயோ என்னத்த சாப்பிட்டேன்னு தெரியல, உடம்புக்கு சேராம இப்படி.
ஏமா வாந்தி எடுத்தீங்கன்னா இப்படியாம்மா எடுப்பீங்க? ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு, அங்க போலாம்ல.
ஏமா அதெல்லாம் சொல்லிவிட்டா வரும். திடீர்னு உடம்பு சரியில்லாத புள்ள வாந்தி எடுக்குது, இப்பதான் ஓவரா பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற. இது என்ன சுத்தம் பண்ணி விடணும் தானே, நான் பண்ணி விடுறேன். சீதா வாந்தி எடுக்கிறீன்னா வா, வாந்தி எடுக்க வா.
இல்ல, என்னால முடியல, உடம்புல ஒரு மாதிரியா இருக்கு.
போங்கம்மா, அடுத்து நீங்க தான் போகணும். ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு போங்க.
இதை க்ளீன் பண்ணணும்.
அதெல்லாம் வேலைக்கு ஆளுங்க இருக்காங்க சார், அவங்க வந்து க்ளீன் பண்ணிக்குவாங்க. நீங்க அவங்கள கூட்டிட்டு போங்க டாக்டர் கிட்ட.
ம் ஓகேங்க.
எப்பா இந்த அம்மா அந்த பொண்ணோட அம்மா போல இருக்கு, என்ன கத்து கத்துறாங்க அப்பா.
வாங்கம்மா, உட்காருங்க. நீங்க தான் சீதாவா?
ஆமாங்க டாக்டர்.
ரொம்ப கோவப்படுவீங்களோ? எப்படி டாக்டர் சொல்றீங்க? ப்ரெஷர் தான் இவ்வளவு தூக்கி காட்டுதே, அவ்வளோ கோவப்படுவீங்க போல இருக்கே.
அப்படி இல்லை இல்லை டாக்டர்.
டாக்டர் புள்ளைக்கு உடம்பு முடியல டாக்டர், ரொம்ப துவண்டு போயிட்டா, வாந்தி எல்லாம் எடுத்துட்டா வேற.
என்னம்மா பண்ணுது உடம்புக்கு?
நேத்துல இருந்து காய்ச்சலாமா டாக்டர், சாப்பிடவும் இல்லை. காலையில இட்லி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கோம்.
ஓ, காய்ச்சல் மட்டும்தானா இல்ல வேற ஏதாவது பண்ணுதா? சளி இந்த மாதிரி?
காய்ச்சல் மட்டும்தான் டாக்டர், இப்பதான் வாந்தி எடுக்கிறா. புள்ள உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்கும் போல இருக்கு. கண்ணெல்லாம் பாருங்க கண்ணி போய் வீங்கி போய் கிடக்குது.
நீங்க இந்த பொண்ணோட அம்மான்னு எனக்கு தெரியுது, இருந்தாலும் அந்த பொண்ணுகிட்ட என்ன பிரச்சனைன்னு என்னை கேட்க விடுங்க. நீங்களே எல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றது?
ஐயோ அதான் எங்க அம்மா. ஓ அப்போ மாமியாரா? ம் பரவாயில்லையே, எம்மாடி ரொம்ப கொடுத்து வச்சவ. ம் எங்க ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் நிறைய பேஷண்ட் வருவாங்க. உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னா மாமியார்லாம் வரவே மாட்டாங்க. ஒரு சில நேரத்துல எல்லாம் அந்த பொண்ணுங்க மட்டும் தனியா வந்து ஊசி போட்டுட்டு மாத்திரை மருந்து வாங்கிட்டு போவாங்க. ஆனா உனக்கு பரவாயில்ல, உங்க மாமியார் கூடவே இருந்து எல்லாம் பாக்குறாங்க வைக்கிறாங்க.
டாக்டர் இதெல்லாம் பேசிக்கலாம் டாக்டர். பிள்ளைக்கு முதல்ல ஊசியை போட்டு மாத்திரை மருந்து கொடுங்க.
தலைவலி தலை சுத்து இந்த மாதிரிலாம் இருக்காமா?
இல்லை டாக்டர், ரொம்ப சோர்ந்து சோர்ந்து போகுது.
சரிம்மா, நான் டேப்லெட்டு அப்புறம் ரெண்டு இன்ஜெக்ஷன் போட சொல்றேன். உள்ள நர்ஸ் கிட்ட இந்த ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் கொடுத்துருவாங்க.
ம் ஓகே டாக்டர்.
என்னங்கம்மா?
எந்திரி சீதா, போவோம். இந்த பின்னாடி பக்கமா டாக்டர் போகணும்.
ம் ஆமாம்மா, போயிட்டு வரேம்மா.
பார்த்து சூதானமா இருக்கணியா வேலை செய்யற இடத்துல. ம்
அதெல்லாம் நான் இருப்பேம்மா.
முதல்ல கூட ஒத்தையாளு, இப்ப ரெண்டு பேரு தனியா அவளை விட்டுட்டு போறது எனக்கு அம்பட்டு சங்கட்டமா இருக்குது. புள்ள முகத்தை பார்க்க கூட முடியலடா. ஏய்யா, இந்த வேலையை விட்டுட்டு இங்கிட்டே ஏதாவது ஒரு வேலையை பார்க்கலாம்ல?
இல்லம்மா, ராணுவத்துல அப்படியெல்லாம் நம்ம நினைச்சோன்னு இப்படியெல்லாம் போக முடியாது. இது எங்களோட உயிர் மாதிரிம்மா. இந்த தொழில் அவ்வளோ விட்டுட்டு வந்துடவும் முடியாது. புரிஞ்சுக்கோங்கம்மா.
ஏய்யா இப்படி பேசுற?
இல்லம்மா, எனக்குன்னு நிறைய பொறுப்பு இருக்கு. உங்க எல்லாத்தையும் நல்லா பாத்துக்கணும். உங்களுக்காக வீடு கட்டி உங்க எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கணும். அதுவும் என்னோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம். அதுக்காகவும் தாம்மா நான் போறேன்.
இந்த பையன் எப்படிதான் அவனுக்கு பிறந்தான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவன் காசுதான் முக்கியம்ன்ட்டு எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு இருக்கான். ஆனா பையன் தன் உயிரே போனாலும் தன்னை நம்பி இருக்கவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். ச்சே. கதிரு, தினமும் ஃபோன் பண்ணி பேசிக்கங்கய்யா. ஃபோன் பண்ணாம எதுவும் இருக்காத. கண்மணி பாவம்,
ம் சரிங்கம்மா.
அவ அம்மா அப்பா இல்லாத புள்ள.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்க நல்லா பார்த்துப்பேன்.
நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாமலாம் இருக்காதையா.
ம் சரிங்கம்மா.
இங்க பாரியா, லீவெல்லாம் கிடைச்சதுன்னா உடனே கிளம்பி வந்துரு, சரியா? அங்க இருந்துகிட்டுலாம் இருக்காத.
சரிம்மா, நான் வந்துருவேன், போதுமா?
ஒரு வார்த்தை கூட உங்ககிட்ட பேச முடியல. கதிரு, இந்த ஐயா இந்த செலவுக்கு வச்சுக்க.
அம்மா இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீங்க வைங்க.
இல்லையா, இங்க எங்களுக்கு இருக்குது. அங்க போய் உனக்கு நினைச்சதை வாங்கி சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா காசு வேணும்ல. இருக்கிற காசெல்லாம் இங்கேயே செலவாகி போச்சு. கையிலையும் பத்து காசு இல்லாம அங்க போய் என்ன பண்ணுவ? இந்தா சாப்பிடு, இந்தா வாங்கிக்க.
ஐயோ அம்மா, அங்கெல்லாம் எனக்கு செலவே இல்லைம்மா, எல்லாமே அங்கேயே கொடுத்துருவாங்கம்மா. இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்க வச்சுக்கோங்க.
இல்லையா, செலவுக்கு வச்சுக்கோ, இந்தா புடி.
அம்மா வேண்டாம்மா, அங்கெல்லாம் எனக்கு எல்லாமே கொடுத்துருவாங்கம்மா. நானே இப்போ உங்களுக்கு யாருக்குமே காசு கொடுத்துட்டு போலன்னு நினைச்சு கஷ்டமா இருக்குது. வேலைக்கு போனோடனே சேலரி வாங்கினோடனே போட்டு விடுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரும் இருந்துக்கோங்க, சரியா?
வாங்கிக்கையா, அம்மா தானே கொடுக்குறாங்க.
இல்லம்மா, இங்கேயே உங்களுக்கு செலவுக்கெல்லாம் காசு வேணும். நானே எதுவும் கொடுக்கல, கொஞ்சம் வச்சுக்கோங்கம்மா.
அக்கா, நம்ம எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். கண்மணி கொஞ்ச நேரம் பேசட்டும், வாங்க வெளியே நிப்போம். சரி வாங்க, கண்மணி கொஞ்ச நேரம் பேசட்டும்.
கண்மணி, நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னதுதான். நான் இல்லாத போது இவங்க எல்லாத்துக்கும் நீ தான் எல்லாமாவும் இருக்கணும், சரியா? ஏ, இப்படி கிளம்பும் போது அழுத எப்படி?
நீங்க போய் தான் ஆகணுமா? எங்கே இருக்க கூடாதா?
உனக்கு தான் தெரியும்ல, நீயும் அங்க கேம்ப்லாம் போட்டாங்கன்னா வருவல்ல, அப்புறம் ஏன் அழுவுற?
இல்லைங்க கதிர், இத்தனை நாள் வரைக்கும் எதுவுமே தெரிஞ்சுக்கல. ஆனா நீங்க கிளம்புறேன்னு சொன்னதுல இருந்து ராத்திரி எல்லாம் தூக்கம் வரல, சாப்பிட கூட முடியல. இனிமே நீங்க அங்க இருப்பீங்க, நான் இங்க இருப்பேன். இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆகல, அப்பெல்லாம் தெரிஞ்சுக்கல. ஆனா இப்ப என்னமோ தெரியல, ஒரு மாதிரியா இருக்கு. எப்படி உங்களை விட்டுட்டு இருக்க போறேன்னு தெரியல.
எல்லாம் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக தானே போறேன், புரிஞ்சுக்கோமா.
நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க.
நான் சாப்பிட்றேன், நீ ஒழுங்கா சாப்பிடு, சரியா?
டாக்டர்கிட்ட பேசிட்டேன், நாளைக்கு வந்து ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. நாளையிலேருந்து நான் ஹாஸ்பிட்டல் போயிடுவேன்.
உன்னை கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காத. நான் இல்லாத போது உனக்கு இங்க போர் அடிக்கும். ஆஹ் அதுவும் இல்லாம நமக்கு வீடு கட்டணும், ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. அதனாலதான் நீ இப்ப வேலைக்கு போறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்.
நீங்கள் இல்லாத போது அம்மாவை நான் தானே பார்த்துக்கணும், அவங்களுக்கு எல்லாமே செய்யணும்ல. அதனால இதில் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் நீங்கள் இல்லாததான் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கதிரே, மணி ஆயிடுச்சியா, வாங்க.
பஸ் வேற போயிடும், போலாமா?
நான் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் வரட்டுமா?
ஏ இங்கேயே இரு, நீ அங்க வந்து என்ன பண்ண போற?
இல்லை, ராசானையும் வாசானையும் அப்படியே வண்டி எடுத்துட்டு வர சொல்லிடுங்க. நீங்கள் இந்த வண்டியில் என்னை கூட்டிகிட்டு போய் அங்கே பஸ் ஸ்டாண்டில் உங்களை இறக்கி விட்டுட்டு நான் அதுக்கப்புறம் அண்ணனுங்களோட இங்கே வந்துடுறேன்.
ம் சரி சரி வா.
I really miss you.
போனோடனே ஃபோன் பண்ணுங்கய்யா. உங்க ஃபோனுக்காக நாங்க எல்லாரும் காத்திருப்போம்.
ம் சரிங்க தாத்தா, நீங்களும் நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டா மாத்திரை போடுங்க, சரிங்களா?
ம் சரிங்கப்பா.
அம்மா, தாத்தாவை எல்லாரும் பாத்துக்கோங்க. அவருக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் பிடிச்சதை செஞ்சு கொடுங்க. உடம்பு கிடம்பு முடியலனாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுங்க.
ஆ சரிப்பா.
சரிம்மா, நான் கண்மணியை கூட்டிட்டு போறேன். பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏறிட்டு ராசா கூட அனுப்பி விடுறேன்.
சரியா, பிள்ளைய கூட்டிட்டு போ.
சரி வரேன், பார்த்து பத்திரமா இருங்க.
ம், பார்த்து போயிட்டு வாயா. போயிட்டு வந்துடுறேம்மா. போயிட்டு வரேன் அத்தை, போயிட்டு வரேன் தாத்தா.
ம் போயிட்டு வாங்கம்மா.
எனக்கு கண்மணியை பார்க்க பார்க்க அம்பிட்டு வேதனையா இருக்கு. சின்ன வயசுல இருந்தே அவளுக்கு அப்பா அம்மாவோட துணை இல்லை, தனியாவே வளர்ந்தா. இப்போ புருஷனும் ராணுவத்துக்கு போயிட்டா. இதுக்கப்புறம் இவ தனியா தான் இங்க இருப்பா. அவ வாழ்க்கையில மட்டும் ஏன் தான் இம்பிட்டு கஷ்டமோ. கல்யாணம் ஆன புதுசுல எல்லாரும் எம்பிட்டு சந்தோஷமா அங்க போறது இங்க வரதுமா இருப்பாங்க. என்னதான் நம்ம எல்லாரும் புள்ளைக்கு துணையா இருந்தாலும் ஒரு கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனுன்ற இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது. என் புள்ள பாவம் தப்பு பண்ணிட்டேன்னு தோணுது.
ஊசி போடவும் இப்போ எப்படி சீதா இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
எங்கிட்டு தான் போய் இப்படி பயந்தேன்னு எனக்கு தெரியல. ஐயா, காய்ச்சல் சரியாகலன்னா ரெண்டு நாள் கழிச்சு வர சொல்லியிருக்காங்கல்ல, நம்ம சாயந்தரம் பிள்ளைய கூட்டிக்கிட்டு போய் ஒரு பாடம் போட்டு வந்துருவோமா?
எதுக்குமா? அதான் இப்ப ஊசி போட்டு வந்திருக்கோம்ல, மாத்திரை போட்டு படுத்தா நல்லாயிடும்.
ஏண்டா உங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அப்புறம் பாடம் போட்டுட்டுலாம் தான் வருவோம். பாடம் போட்டுக்குவோண்டா, ஏதாவது பயந்துருந்தா கூட அது நல்லாயிடும்.
ம் சரிம்மா.
அப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே தனியாலாம் இருந்து ஒன்றும் பண்ண வேணாம், நம்ம வீட்டில் இருங்க உடம்பு சரியில்லாத வரைக்கும்.
சீதாவுக்கு தான் நம்ம வீட்டுல இருக்கிறது பிடிக்காதேம்மா, அவ அங்கேயே இருக்கட்டும்.
ஏண்டா அவளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ உடம்பு சரியில்லாத வரைக்கும் நம்ம வீட்டில் இருங்க. உடம்பு நல்லானதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க. ஏன்னா அவங்க அப்பா நம்மளை நம்பி தான் கட்டி கொடுத்துருக்காரு. உடம்பு சரியில்லாத பிள்ளைய இப்படி தனியாக தவிக்க விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு இருக்கிறது இல்லை. அங்கேயும் போனால் ஒத்தையாளா அவ என்ன பண்ணுவா? சமைப்பாளா, வீட்டு வேலை பாப்பாளா, இல்லை உடம்பு சரியில்லைன்னு படுப்பாளா? மொத்த வேலையும் ஒத்தாளா செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. இங்கே ஆளும் பேருமா இருக்கிறோம். படுத்து ஆனால் நான் பாட்டுக்கு சமைச்சு எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துருவேன். உடம்பு நல்லானதுக்கு அப்புறம் போங்க.
ம் சரிம்மா.
என்ன சீதா, உடம்பு நல்லானோடனே அங்கே போய்க்கலாமா?
ம்.
ஐயா, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வரும்போது நண்டு சூப்பு வாங்கிட்டு வர சொல்லு.
ஏம்மா அது எதுக்குமா?
ஏண்டா அது குடிச்சா கொஞ்சம் உடம்பு தேவலையா இருக்கும்டா, அதுக்கு தான்.
நான் வேணா நண்டு வாங்கிட்டு வரேன், சூப் வைக்கிறீங்களா?
நண்டு விலை அதிகம்டா, சூப்பாக வாங்கினாலும் ஒரு ஐம்பது ரூபாக்குள்ளே முடியும்.
ம் சரிம்மா.
சீதா, உனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமா? வாங்கிட்டு போவோமா போகும்போது?
எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சொல்லு, ஏதாவது வேணும்னா வாங்கிட்டு போவோம்.
இன்னைக்கு தாமா வாழ்க்கையிலே சீதா எனக்கு எதுவுமே வேணான்னு சொல்லியிருக்கா. சாப்பிட்றியான்னு கேட்டா அந்த கடையவே காலி பண்ணிடுவா. என்ன ஒரு ஆச்சரியம். அநேகமா இன்னைக்கு மழை பிச்சுக்கிட்டு கொட்டும்னு நினைக்கிறேன்.
டேய், வாயை மூட்டு வண்டியை ஓட்டுறா.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய்,
அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய்.
கண் தூங்கும் நேரம் பார்த்து கடவுள் வந்து போனது போ.
என் வாழ்வில் வந்தே ஆனாய் ஏமாற்றம் தாங்கலையே.
பெண்ணே நீ இல்லாமல் பூலோகம் இருட்டிடுதே. ஓ
போகாதே போகாதே, நீ இருந்தால் நான் இருப்பேன். போகாதே போகாதே, நீ பிரிந்தால்
இறப்பேன்.
ஏ மச்சான் இங்க போயிட்டு இருக்கான்டா. ஏ மச்சி.
ஆ சொல்லு வாசு.
ஆ வந்துட்டேன் மச்சி.
ஆ அப்படியே வாங்கடா.
ஆ ஆ, போ போ.
மச்சி நம்ம முன்னாடி போவோம்டா, அவன் பின்னாடி வரட்டும்.
ஏன்டா அப்படி சொல்ற?
இல்லடா, அந்த பொண்ணுக்கும் ஒரு மாதிரி வருத்தமா இருக்கும்ல, கதிர் இங்க இருந்து கிளம்புறத பார்த்து. கொஞ்ச நேரம் தான் அவங்க வராங்க, நம்ம இருக்கிறதுனால எதுவும் பேசாம கூட வருவாங்க. நம்ம முன்னாடி போவோம், அவங்க பின்னாடி வரட்டும்.
ஆ ஓகே மச்சி. கதிரு.
ஆ சொல்லு மச்சி.
மச்சி நாங்க முன்னாடி போறோம்டா, பஸ் வந்துச்சுன்னா சீட் போடுறோம், நீ தங்கச்சியை கூட்டிட்டு பின்னாடி வா.
ஆ ஆ, வரேன்டா மச்சி, வாங்க முன்னாடி போறோம். ஆ வரேன்டா. கண்மணி, உனக்கு வண்டி வேற ஓட்ட தெரியாது, ஏதாவது தேவைனாலும் இவங்க கிட்ட கேளு, இவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க, சரியா?
ம் சரிங்க.
அப்புறம் நேர நேரத்துக்கு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காத. ம்
ம் சரி. நாளையிலேருந்து நானும் ஹாஸ்பிட்டல் ஜாயின் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் நானும் பிஸி ஆகிடுவேன். எப்போ ஃப்ரீயாக இருப்பேன்னு தெரியாது. ஆனால் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருந்தாலும் உடனே எனக்கு ஃபோன் பண்ணிடுங்க. நான் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் ஃபோன் எடுத்துடுவேன். ஓகேவா?
ம் சரி கண்மணி, டாக்டர்கிட்ட பேசிட்டியா?
ஆ டாக்டர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவங்க சீஃப் டாக்டர்கிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டாங்க.
ம் உனக்கு கஷ்டமா இருக்கும், ஏன்னா அங்க இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் வேற, இங்க இருக்கிறது வேற.
அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லைங்க, பார்த்துப்பேன்.
இப்போ காலையில நீ எப்படி பஸ்ல போவியா, என்ன பண்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, நான் அத்தைக்கிட்ட சொல்லிட்டேன். மாமா காலையில் வேலைக்கு போகும்போது அப்படியே அரவிந்தை கூட்டிகிட்டு போய் விட போவாங்கள்ல, அப்போ என்னையும் ஹாஸ்பிட்டலில் விட்டுறேன்னு சொல்லிட்டாங்க.
ஓ ஓகே, அப்பனா பிரச்சனை இல்லை. ஆனா ஈவினிங் வந்துட்டு ஆறு மணிக்கு தான் பஸ், அதுக்கு மேல பஸ் இல்லை வேற.
பார்த்துக்கலாங்க. எங்கள் ஊரில் எல்லாம் காட்டுப்பாதையில் நடந்தே போயிடுவேன்.
அந்த ஊர் வேற, இந்த ஊர் வேறம்மா. ம் பேசாட்டு அஹ், நான் ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல உன்னை ஜாயின் பண்ணி விடுறேன். ரா ராசா கிட்ட சொல்றேன், நீ ஜாயின் பண்ணிக்கோ. அப்புறம் நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துறேன், நீ ஸ்கூட்டிலே வேலைக்கு போயிட்டு வந்துடலாம்.
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாங்க. இப்போதைக்கு நீங்கள் பத்திரமா போங்க. எனக்கு அது மட்டும்தான் இப்போ இதாக இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, பார்த்துக்கலாம் விடு.
நான் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவேன். I miss you.
அதுதான் லீவ் கிடைச்சா உடனே வந்துடுறேன், ஓகேவா? அழக்கூடாது.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் கரீம். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சாரா, மரியம், புஷ்ரா, கௌஷர், இம்ரான். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட.